அகில உலக பரபிரம்ம ஜோதி எனது மகர ஜோதி, எனது மகர ஜோதி. அம்மை சிவகாமி அப்பன் சிதம்பரம். என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நன்மைகள் நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிறது. இப்போ இந்த பாரத பூமியில் நடந்துக்கிட்டு இருக்கிறது என்ன? ராமர் ஆலயம். ராமர் ஆலயம் ராமர் ஆலயத்தை குறித்து மனிதர்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் பெரிய சர்ச்சையாக பேச ஆரம்பிக்கும் போது எனக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க இல்லையா சில இளைஞர்கள். அந்த இளைஞர்கள்ட்ட கேட்குறேன், இந்த நாஸ்ட்ரோடமஸு, இந்த அழிவில்லாத ஆட்சியாளன் நாஸ்ட்ரோடமஸை பற்றி கணிக்கிறீங்க இல்லையா, அதெல்லாம் பதினாறாம் நூற்றாண்டு கதை, அறம்பாடி சித்தர் பாடல். அது வேற ஒன்றும் கிடையாது. ஒரு உடல் உடல் ஒரு குழந்தை, இது இது ஒரு குழந்தைக்கு துல்லியம். அறப்புலீஸ்வரர் அல அறம் வளர்த்த நாயகி. இது கொல்லிமலை, கொல்லிமலை ஒகேனக்கல் இதெல்லாம் கூட்டினா அந்த கல்கி அப்படிங்கிற ஒரு பொருள், நீர், அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ராமர் ஆலயம் திறக்கிறதுக்கு முன்ன குட்டி இந்த பாரத பூமியில என்ன நடந்துகிட்டு இருக்கு, இது ஒன்று. ராமர் ஆலயம் பாபர் மசூதி அப்படின்னு இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து ஒருத்தன் வச்சிருக்கிறான். ராமர் ஆலயம் பாபர் மசூதி, ராமநாதசாமி ராமேஸ்வரம் ஆலயத்துக்கு ஞானவாபி பாபர் மசூதி. அப்ப இந்த பாரத பூமியில ராமாவோட ஆலயம் இருந்த பூமி பாபர் மசூதி ஆக்கப்பட்டது. அப்ப பாபர் மசூதி உருவாகுனது. அதற்கு பிறகு கண்டுபிடிச்சிட்டாங்க, இந்த இடம் ராமருக்கு சொந்தமான இடம், இதை ஆக்கிரமிச்சு இவங்க பள்ளிவாசல் கட்டிட்டாங்க, பள்ளிவாசல் கட்டிட்டாங்க. இதை இடிச்சு இது வந்து ஒரு உச்ச நீதிமன்றம் நீதிமன்றத்தில் பெரிய ஒரு போராட்டம் பண்ணி போராடி ஜெயிச்சாச்சு. ராமர் ஆலயம் திறந்த திறக்க போறாங்க, எல்லாம் கட்டியாச்சு. இந்த ராமானா என்ன பொருள், சீதானா என்ன பொருள், லக்ஷ்மணன்னா என்ன பொருள், ஆஞ்சநேயர்னா என்ன பொருள், சீதா சீதா என்ன பொருள், ஆஞ்சநேயர் என்ன பொருள், ராவணன் என்ன பொருள், சீதாவை கடத்திட்டு போன ராவணன் என்ன பொருள், இதெல்லாம் தெரியாது இந்த பாரத பூமியில. ராமர் பிறந்தது அயோத்தி, அயோத்தியிலிருந்து அப்படியே ராமேஸ்வரத்துக்கு வந்து அப்படியே இலங்கையில போய் சீதாவை மீட்டிட்டு வந்தாப்புல. இந்த பாரதத்துல இதை தவிர வேற என்ன தெரியும்? ராமானா உடல், சீதா ஆத்மா. இதை அழியக்கூடாது. இதை அழியாம பாதுகாக்கிறதுக்கு தான் ராமா உடல், சீதா ஆத்மா. இதை மண்ணில் மறைச்சி அதுக்கு ஒரு நினைவாலயம் தான் பாபர் மசூதி. மதி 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 வெளிச்சம், சூரி அரி இப்படி எல்லாம் ஒரு பொருள். மசூதி மதி, இந்த மதியை எரிக்கக்கூடாது, மண்ணில் புதைக்கணும். எல்லா ஆத்மாவுக்கும் பூமாதேவிக்கு. இந்த ஒரு பொருள் தான் உனக்கு உயர்வு தாழ்வு மதம் எல்லாம் உருவாக்குறது இந்த ஒரு பொருள். இதை கடைசியில் அக்னியில இறையாக்குற, அக்னியில இறையாக்குற வேற பிறவி ஆகுது. உடல் ஆத்மா அழியக்கூடாது. பாபர் மசூதி வேணுமா, ராமர் ஆலயம் வேணுமா, அதெல்லாம் பிரதானம். மனித உடல் ஆத்மா அழியக்கூடாது. இறைவன் தந்த சொத்து, கடவுள் தந்த சொத்து, இதை மண்ணுக்கு சமர்ப்பிக்கணும். இதுதான் இந்த பாரத பூமியோட கதை. ராமா சீதா உடல் ஆத்மா சாகாத வரம், சஞ்சீவி வரம். சீதா வந்து ஆஞ்சநேயருக்கு உபதேசம் பண்ணது. சஞ்சீவி மலை, இந்த மலை ஆஞ்சநேயர் தூக்கிட்டு போனது எது மூலமா பார்த்த? சஞ்சீவி மலை ஆஞ்சநேயர் தூக்கிட்டு போன கதை காதால கேட்டுக்கிட்ட. ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போனார், காதால கேட்டுக்கிட்ட. பார்க்க வச்சது கண்ணு. அந்த மலை மலை அனைத்து பொருளும் காட்டி தருந்த ஆத்மா சீதா. இதை அக்னிக்கு இரையாக கூடாது, மண்ணுக்கு சமர்ப்பிக்கணும். இப்படிங்கிற ஒரு பொருளை தான் இந்த பாரதத்தில் உருவாக்கி வந்தது. அப்போ அந்த கலாச்சாரத்தை கெடுத்து மறுபடியும் ராமர் ஆலயம் உருவாக்கி மனித உடலை பூரா எரிச்சு காக்கா பிறவி வேற பிறவி ஆகுது. இது இந்த பிராமணர்கள் இந்த பார்ப்பனர்கள் என்ன பொருள்னு இந்த பாரத பூமியில தெரியாது. பிராமணன், சத்திரியன், சத்திரியர், வைசியர், சூத்திரர். இது இங்க பிறந்தா இங்க பிறந்தா இங்க பிறந்தா இங்க பிறந்தாலாம் கிடையாது. அண்டம் அண்டம் பிண்டம் பிளந்து பிளந்து தாயோட சதையை பிளந்து வந்த ஒரு தண்டாயுதம், ஒரு தண்டாயுதம். அண்டம் அண்டம் பிண்டம் பிளந்து பிளந்து வந்த ஒரு தண்டாயுதம். அப்ப எந்த ஒரு மனிதனா இருந்தாலும் தாயோட சதையிலிருந்து தான் பிறக்க முடியும். இங்க இருந்து இங்க இருந்து இங்க இருந்துன்னா இந்த பொருள் இந்த பொருள் பார்ப்பனன், பிராமணன், இதெல்லாம் ஒரு பொருள். இது வந்து நெருப்புக்கு ஆகக்கூடாது, மண்ணுக்கு உயர்வு தாழ்வு இல்லை. இதெல்லாம் படிச்ச பாடத்தை தவறா படிச்சு தவறா மனிதனோட கதையை திசை திருப்பிட்டாங்க. மனித ஆத்மா உடலெல்லாம் அழிச்சு வேற பிறவி இந்த அண்டத்துல பெருத்து போச்சு இந்த அறியாத காரணத்தினால. ராமா உடல், சீதா ஆத்மா.
இதுதான் பொருள். சனாதான சனாதானன் சனாதன தர்மம். வைஷ்ணவி, வைஷ்ணவி சைவமா வைணவமா? வைஷ்ணவி மாதா சைவமா வைணவமா? வைஷ்ணவி, வைஷ்ணவி நாயகி, விநாயகி, வைஷ்ணவி விநாயகி, வைஷ்ணவி நாயகி இப்படிங்கிற ஒரு பொருள். இந்த தர்மம், இந்த தர்மம் பூமிக்கு சனாதன தர்மம். வைஷ்ணவி மாதா, வைஷ்ணவி மாதா, அதிலிருந்து தோன்றப்பட்ட ஹரி பிரம்மா, அஞ்சு தலை, ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், பிரணவ வேதம், திருவோடு, தர்மத்தை வாங்குற திருவோடு, தர்மம் அன்னபூர்ணியோட தர்மம், அன்னபூர்ணியோட தர்மம் அக்னிக்கு அல்ல. ஓம் அறிவோம். இதெல்லாம் இந்த பாரதத்துல இப்படியெல்லாம் நடக்கும்னு முன்னக்கூட்டி தெரிஞ்சுதான் இப்படியெல்லாம் வச்சது. ராமராலயம், ராமேஸ்வரம், பிராமணர், இதெல்லாம் பின்னாடி நடக்கும், பின்னாடி நடக்கும். அதுதான் முன்னாடி வச்சது. பார்ப்பனன், பிராமணன், பிராமணர்கள் எல்லாம் வச்சு தலையில வடை, பெரிய திருமலை நம்பி வடை, கருமிளகு கரு உளுந்து. பெரிய திருமலை நம்பி ராமானுஜருக்கு ஒரு வடை கொடுத்தார். கருமிளகு கரு உளுந்து கொண்டு ஒரு வடையை தயார் பண்ணி ராமானுஜத்துக்கு கொடுத்தார். ராமானுஜம் தங்கப்புள்ள ராமானுஜம், கருமிளகு கரு உளுந்து வடை அழிஞ்சிடக்கூடாது, மக்கள்கிட்ட போய் சொல்லு. அதுக்குதான் ராமானுஜர் உடல் அழியாத தேகம். இந்த பொருள் பாக்கு, இந்த பொருள் தானே பாக்கு அனைத்தும். இப்ப ராமர் ஆலயம் எதற்கு? இந்த பொருள் தானே பார்க்கு, இந்த பொருளுக்கு வேண்டிதானே ராமர் ஆலயம், இந்த பொருளுக்கு வேண்டிதானே ஆன்மீகம், இந்த ஒரு பொருள் தானே வேற மதம், இந்த ஒரு பொருள் தானே வேற நாடு. கடைசியில் இது எரிஞ்சு காகம், காகம் வேற பிறவி. இதை காப்பாத்திக்கிடுங்க. இறைவன் தந்திருக்கிற உடல் ஆத்மா அழியக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான். அப்ப இதெல்லாம் ஒரு பொருள் தான், இந்த ஒரு பொருள் தான், இந்த ஒரு பொருள் தான். உயர்ந்தது தாழ்ந்தது இப்படியெல்லாம் காட்டுறது. இங்க இருந்து பிறந்தான், இங்க இருந்து பிறந்தான், இங்க இருந்து பிறந்தான். அண்டம் அண்டம் பிண்டம் பிளந்து பிளந்து வந்த தண்டாயுதம். இந்த தண்டாயுத கோல் அழியக்கூடாது அப்படிங்கிற ஒரு பொருள் தான். சனாதான விஷ்ணு, சனாதானம் விஷ்ணு.
ஓம் ஹரி ஓம் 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 ஓம் ஹரி ஓம். விஷ்ணு. ஓம் ஹரி ஓம் ஓம் ஹரி ஓம் ஓம் ஹரி ஓம் ஓம் ஹரி ஓம். விக்னேஷ் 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 வரி. ஓம் ஹரி ஓம் ஓம் ஹரி ஓம். உடல் ஆத்மா அழியக்கூடாது. பிராமணன், சூத்திரன், வைசியரு இது எல்லாமே உடல் ஆத்மா அழியக்கூடாது. இந்த பொருள் தான் எல்லாத்தையும் காட்டி தருது. இது கடைசியில் நெருப்பாகக்கூடாது, மண்ணில் சமர்ப்பிக்கணும். அதுதான் பாரதம். பிராமணர் தட்சன், தட்சன் வளர்த்த யாகம், சதிதேவி அக்னியில் இறங்கினது சரி சரி சரி. நீங்க ராமர் ஆலயம் உருவாக்குனான்னு இல்லை என்னத்தை உருவாக்குனான்னு உடல் ஆத்மா அழிஞ்சு வேற பிறவி ஆகுது. பாபர் மசூதி இந்த அரசன் உருவாக்குனது, பாண்டிய அரசன், மீனாட்சி, இந்த பாரதம், இந்த அண்டம் இது மூலமா உருவாக்குறது. இது அழிவதற்கல்ல. மகாவிஷ்ணு, பிரம்மா, தட்சன். அப்ப தட்சன் தான், தட்சன் செய்த செயலை தான் இந்த பாரத பூமியில செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்கெல்லாம் அழிவு நிச்சயம்தான். தட்சன் சதிதேவியை அக்னியில் இறக்கின அது சரி. சதிதேவி அக்னியில் இறங்குறது இன்றைய நாளும் இந்த பாரதத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் இந்த பிராமணன். சதிதேவி சக்தி, சதி சக்தி அக்னியில மறைஞ்சா, அக்னியில இறங்குனா பார்வதிங்கிற கதை எப்படி வரும்? பார்வதி பார்வதிங்கிற கதை அடைஞ்சாதான் சிவன் சிவன் யாருன்னு தெரிய வரும். அப்ப இந்த பார்வதி யாருன்னு தெரியாது, இந்த சக்தி என்னன்னு தெரியாது, சதிதேவி என்னன்னு தெரியாது. இவர்கள் வந்து இந்த பாரதத்தை காக்க வந்த வேத குருமாரு. இவங்களுக்கு வேறு பட்டம் பிரமாணம். ராமா உடல், சீதா சீதா கண்ணு கண்ணு.
இரு முடி இரு முடி மண்ணுக்கு. ராமா உடல், சீதா கண்ணு, ஆத்மா. அப்ப பாபர் மசூதி பாபர் மசூதி உடலுக்கு. இந்த அரச குடும்பத்துல உள்ள ஒழுக்க நெறி ஒழுக்க நெறி மனிதன் அழிவதற்கல்ல. இந்த பாரதம் மனித உடல் ஆத்மாவும் மண்ணுக்கு சமர்ப்பிக்கணும். ஆனா அன்றைய காலத்துல எல்லாரும் அறியாம செஞ்சு வந்து மறுபடியும் எல்லாரையும் திருத்தி சரியாக்கியது. நீ அது கிறிஸ்து மதங்கிற, இது இஸ்லாம் மதங்கிற, ஓ ஹிந்து மதம் ஒரு பாட புத்தகம். அந்த பாட புத்தகத்தை படித்த உடனே நீ உயர்ந்தவன் ஆயிட்ட. பாட புத்தகம் படிக்காதவன் தாழ்ந்தவன் ஆயிட்டான். நீ பாட புத்தகத்தை படிச்சு சொல்றவன் அதை தானே நம்புவான். எழுத படிக்க தெரியாதவன் நீ சொல்றவனை நம்பி தான் பாதி பேர் அழிஞ்சு போனான். இந்த வேதங்கள் எல்லாம் மனித ஒழுக்கத்துக்கு. இந்த வேதங்கள் எல்லாம் மனிதன் அழிவதற்கல்ல, அழிவதற்கல்ல, வேதங்கள் அழிவதற்கல்ல. அப்ப விக்னேஸ்வரி, விநாயகி, சனாதானம், தர்மம் இதெல்லாம் மனித உடல் ஆத்மாவுக்கு, எரிவதல்ல. சேர சேரன் சமுத்திரம், சோழன் சந்திரன், பாண்டியன் தெய்வ யானை. இந்த பாரதத்துல எல்லாருமே விநாயகன், விநாயகி, அரி. எல்லா மனிதனும் இதை அறிஞ்சுக்கிடணும். ஆனா மண்ணுக்கு, நெருப்புக்கு அல்ல. இந்த பாரதத்துல விநாயகர் சதுர்த்தி எதற்கு கொண்டாடுதாங்க? ஜலத்துல கொண்டு விடுதாங்க. ஆனா நெருப்புல ஏன் வைக்கல? அப்போ உன் மாதா பிதாவை செய்யக்கூடாது. பிராமணன் உடல், பிராமணன் இறுதிச் சடங்கு, தத்துவ ஞானகண்டம், தத்துவ ஞானகண்டம், கர்மகண்டம் இப்படிங்கிற ஒரு பொருள். இதெல்லாம் மனித உடலை சார்ந்துதான். வேதங்களை படித்த உடனே அவன் படிப்பாளி, உயர்ந்தவன் ஆயிட்டான். வேதங்களை படிக்காதவன் தாழ்ந்த ஜாதி, அவன் அறியாமலே எரிஞ்சு போறான் இவர்களோட பேச்சை கேட்டு. ஓம் அறிவோம், ஓம் அறிவோம், ஓம் அறிவோம், ஓம் அறிவோம், ஓம் அறிவோம். பார்ப்பனர் பார்ப்பனர். பார்வை, கண்ணு, மதம்.
ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். பெரிய திரு திருமலை. நம்பி நம்பி ராமானுஜம் ராமானுஜம் அழியக்கூடாது. ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். பார்வதி, விநாயகி, சரஸ்வதி. சக்தி. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். சதி. ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். இதெல்லாம் கற்பனை கதை, யாரும் நம்பிடாதீங்க, யாரும் நம்பிடாதீங்க. இதெல்லாம் கற்பனை கதை. இதெல்லாம் அண்ட புழு, ஆகாச புழு. சொல்வது அனைத்தும் பொய், சொல்வது அனைத்தும் பொய். யாரும் நம்பிடாதீங்க. எனக்கு நேரம் போக்குக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அம்மை சிவகாமி, அப்பன் சிதம்பரம். ஓம் ஹரி ஓம்.